அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது பாபர் மசூதி பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படி அவர்களுக்கான அந்த கோவில் கண்டிப்பாக அதே மாதிரியான கோவில் தமிழகத்தில் அவர்களுக்கென பிரத்யேக நம்மளுடைய அரசு கண்டிப்பாக கட்டி கொடுக்கப்படும். இன்றைக்கும் பாபர் மசூதி கட்டாமல் இருக்கிறது. அதற்குரிய பிரத்யேக அமைப்பின் மூலம் அதனுடைய சார்பாக நம்மளுடைய தமிழகத்தில் ஆங்காங்கு இந்த பாபர் மசூதிக்கான இடம் கொடுக்கப்பட்டு அதற்குரிய அந்த கோவில் கட்டப்பட்டு என்னுடைய ஆட்சியின் போது முழுமையாக அது அமலாக்கம் செய்யப்படும். இன்று பாபர் மசூதி கட்டாமல் இருந்தாலும் அதற்குரிய கோரிக்கை கண்டிப்பாக நம்மளுடைய பிரதமரிடம் அதற்குரிய ஒரு நல்ல கோரிக்கையாக, முறைப்படுத்தும் கோரிக்கையாக, அதை நிறைவேற்றும் கோரிக்கையாக வலியுறுத்தப்படும். அந்த கோவில் கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியின் போது கட்டி கொடுக்கப்படும் என்பதை இங்கு திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.